நீலகிரி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக அடர்ந்த வனப்பகுதிகளிலிருந்து வனவிலங்குகள் உணவு மற்றும் தண்ணீர் தேடி குடியிருப்பு பகுதிகளுக்குள் வருவது வழக்கமான ஒன்றாகிவிட்டது. அந்த வகையில் உதகை ஃபிங்கர் போஸ்டில் இருந்து தமிழகம் செல்லும் சாலையில் உள்ள குடியிருப்பு பகுதியில் மாடு மற்றும் கன்றுக்குட்டிகளை சிறுத்தை வேட்டையாடியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று நள்ளிரவு ஊடுருவிய சிறுத்தை 2 கன்றுக்குட்டிகளை கடித்துக் கொன்றது. இன்று காலை கன்றுக்குட்டிகள் இறந்து கிடப்பதைக் கண்டு மாட்டின் உரிமையாளர் அதிர்ச்சியடைந்தார். தொடர்ந்து அந்த பகுதியில் இருந்த சிசிடிவி கேமராவில் நள்ளிரவில் சிறுத்தை ஒன்று சர்வசாதாரணமாக குடியிருப்பு சாலைகளில் உலா வருவதும் கன்றுக்குட்டிகளை வேட்டையாடுவதும் பதிவாகியிருந்தது. ஏற்கனவே இப்பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் அவ்வப்போது காணப்பட்ட நிலையில் தற்பொழுது கால்நடைகளை வேட்டையாடத் தொடங்கியுள்ளது மக்களிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் வனத்துறையினர் சிறுத்தை நடமாட்டத்தை கண்டறிந்து வனத்துறை சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
சிறுத்தை பிடிச்சிருக்கு சார். நைட்டு 8 மணி 10 மணி வரைக்கும் கடைக்கிட்டு இருந்திருக்கு. அங்கேருந்து துரத்திட்டு வந்து தான் பிடிச்சிருக்கு. இது அது ஓட முடியாமல் வழியில் இந்த வழியில் வந்து மாட்டினனால பிடிச்சிருச்சு. ஆனால் ரெண்டும் ஒன்றா தான் ஜோடியாக தான் இருக்கும். காலையில் 6 மணிக்கு தெரிஞ்சிச்சு சார். கடைக்கு 7 மணிக்கு வந்தேங்க. 7 மணிக்கு வரும்போது பால் ஊற்றுற ஒருத்தர் சொன்னார். அப்புறம் இங்கே வந்து பார்க்கும்போது கேமராவில் கடிச்சு சாப்பிட்டு அது போகும்போது கேமராவில் விழுந்திருக்கு.